உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பாட்டிக்கிட்ட இருந்து காக்கா வடையை சுட்டு அந்த வடையை நரி சுட்ட கதை தெரியுமா? அதே மாதிரி தாங்க விஜயாட்டேருந்து பத்திரத்தை சுட்டுச்சு சிந்தாமணி. சிந்தாமணிகிட்ட நம்ம ரோஹிணி சுட்டுறாங்க. சுட்டுட்டு சும்மா விடுமா, பயங்கர சூர்பனகையாச்சே. என்ன பண்ணுறாங்க, மனோஜை வர வைக்கிறாங்க. ஏ எதுக்கு இங்கே வர சொல்கிற, அதெல்லாம் வரமாட்டேன் போடி அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, வந்தின்னா உனக்கு ஒரு நல்ல தகவல் சொல்லுவேன். என்ன தகவல்? உன்னால் எந்த இதுவும் நல்லதே தேவையில்லைன்னு எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, உன் மூஞ்சிலே முழிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அப்புறம் எதுக்கு என்னை கூப்பிட்ற, போறியா என்ன அப்படின்னு கத்துறாங்க. மனோஜ், அப்போ நீ வரலைன்னா நீ நடுத்தருவில் தான் நிற்க போகிற. ஏ என்ன சொல்கிற என்ன சொல்கிற? ஆமாம், உன் வீட்டு பத்திரம்லாம் எங்கே இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆ எங்கள் வீட்டு பத்திரம் லாக்கரில் இருக்குது, அது போன வாரம் வரைக்கும், இந்த வாரம் உன் ரூமில் இருந்துச்சு, அதுக்கப்புறம் அது அப்படியே நடந்து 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 போய் ஊர்ந்து போய் சிந்தாமணி வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்ல, எப்படி இவளுக்கு தெரியும்? ஏ உனக்கு எப்படி தெரியும்? ஆ எப்படி தெரியும்? இந்தா இப்போ தான் நீ சொன்னியே. நான் சொன்னேனா? அதுக்கு முன்னாடி நீ சொன்னில்ல, அது சும்மா கெஸ்ஸில் போட்டேன், ஆனால் நீ உண்மையாவே சொல்லிட்டியா அப்படின்னு சொல்ல, ஏய் நடிக்காதடி சொல்லு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்ல, அப்பா இப்போவாது புரிஞ்சுட்டு பேசுனியே, எப்படி தெரியும் என்னன்னு தெரியும், பத்திரம் எப்படி போச்சு, நீங்கள் எவ்வளோ காசு வாங்கியிருக்கீங்க எல்லாமே எனக்கு தெரியும், ஆனால் நீங்கள் எல்லாம் நடுத்தெருவுக்கு வர போறீங்கடா அப்படின்னு சொல்ல, இங்கே பார் ரோகிணி உண்மையை சொல்லு, நீ வந்தீன்னா உனக்கு நல்லது. சரி எங்கே வரணும், நான் வர்றேன். இங்கே பார், வர்றது உங்கள் அம்மாவுக்கோ யாருக்கும் தெரிய வேணாம், தெரிஞ்சிச்சுன்னா உன் வீடு உனக்கு இல்லை, அப்புறம் நான் எல்லாத்துட்டையும் சொல்லிடுவேன். இல்லை இல்லை நான் வர்றேன் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஜீவாவும் அந்த சொட்டத்தெல்லாம், பாஸ் எங்கே போறீங்க? அட இருங்கப்பா, முக்கியமான வேலை. யார் வர சொல்லிப்பா? எனக்கு என்னமோ ஏய் ஓயின்னு கத்துனாரு, அப்படி அவர் கத்துறது ரோஹிணிகிட்ட மட்டும்தான். ஐயோ இப்போ மேடம் வந்தால் என்ன சொல்றது, அதாவது விஜயவத்தை மேடம்ங்கிறாங்க. சரி பார்த்துக்குவோம், சார் எங்கே போறேன்னு சொல்லாமலே போறாரு அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்குதுங்க. நேராக அவங்க இடத்துக்கு போயிடுறாங்க. ஒரு ஹோட்டலில் தாங்க வச்சு வர வைக்குது. எங்கே இருக்கான்னு தெரியலையே அப்படிங்கிற கரெக்டாக அந்த நம்பர் முதற்கொண்டு சொல்லுதுங்க, எந்த ரூமில் இருக்கும்ட்டு. டீ காஃபியோட ஆர்டர் பண்ணி வர வச்சிருக்காங்க. மனோஜுக்கு பிடிச்ச சூப்பு அது இது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் இருக்குங்க. அதையும் விட இன்னொரு பாட்டிலே வாங்கி வச்சிருக்குங்க. போறாரு. போனால் அப்படியே மயக்கத்தில் பர்ஃப்யூம் போட்டுக்கிட்டு வா மனோஜ் வா அப்படின்னு கூப்பிட, ஏய் எதுக்கு என்ன என்னை வர சொன்ன சொல்லு, நீ சொல்லு அப்படின்னு சொல்ல, என்ன மனோஜ் இப்படிலாம் பேசிக்கிட்டு வா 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 உட்காரு அப்படின்னு சட்டை கழுத்து வரைக்கும் பிடிச்சிக்கிட்டு உட்கார வைக்கிது. இங்கே பாரு இதெல்லாம் என்கிட்ட பண்ணாத, நீ என்ன சொல்லு, என்ன நடக்குது சொல்லு அப்படின்னு கேட்க, என்ன மனோஜ் என் மேலே உனக்கு காதலே இல்லையா? இங்கே பாரு பத்திரத்தை பற்றி பேச வந்தேன், நீ பாட்டுக்கு இப்பெல்லாம் பேசாத, தள்ளி உட்காரு. ஏன் உனக்கு பயமா இருக்கா என்கிட்ட பத்திக்குவியோட்டு? இங்கே பாரு அதெல்லாம் இல்லை, என்னை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்க? ஆ உன்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சதுனால தான் நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு மனோஜ் உன்கிட்ட உன் வீட்டில் பத்திரம் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்ல, சரி தெரியும், எப்படி உனக்கு தெரியும்? அதுவா என்ன நடக்குன்னு தெரியுமாடா கூறுகட்ட குக்கர்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஐயோ அப்படின்னு மூச்சு வாங்குது. என்ன மனோஜ் என்ன? இல்லை அப்போ பணம் கொடுத்தது பூரா பத்திரத்தை வாங்கி எங்கள் வீட்டை வாங்குறதுக்கா? ஆமாடா, இதெல்லாம் உனக்கு தெரியுமா? இல்லை நீ போய் சொல்கிற. அடே பத்திரம் அவங்க வீட்டில் இருந்துச்சு, சிந்தாமணி வீட்டிலேருந்து எடுத்து வச்சிருக்கேன் தெரியுமா, இங்கே பாரு அப்படின்னு காமிக்கிறாங்க. பத்திரம் அப்படி தூக்கி வாரி போடுது. ஆமாம் இது ஏன் பத்திரம்? அது எப்படா கையெழுத்தெல்லாம் அழகாக போட்டு கொடுத்து இந்த பத்திரத்தையும் கொடுத்துருக்குற, என்ன அப்படிங்கல. ரோகிணி இது எப்படி அப்படின்னு வாங்கல. ஆ ஆ அதை எப்படி நீ வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு ட டக்குன்னு இங்கிட்டு மறைச்சு தன்னோட பேக்கில் வச்சிடுறாங்க. ரோஹிணி ரோஹிணி அதை கூட ஆ நீங்கள் கேட்டானே கொடுக்குறதுக்கு நீ என் புருஷன் பாரு. என்ன ரோஹிணி நான் உன் புருஷன் தானே, நான் உன் ஹஸ்பண்ட் தானே. ஐயோ எத்தனை நேரத்துக்கு இதை வாங்குற வரைக்குமா? இல்லை இல்லை அது கூட அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, ஏன்டா இப்படிலாம் போய் போய் இப்படி பண்ணியிருக்கீங்க? ஆனால் என்ன ஆயிருக்கும் தெரியுமா? அவங்க பிளான் என்ன தெரியுமா? அவங்க பிளான் என்ன? என்ன பிளானா, கொஞ்ச நாளில் உங்களை எல்லாரையும் வீட்டை விட்டு விரட்டுறது, பத்திரத்தை காமிச்சு மீதி கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டு அந்த வீடே சிந்தாமணி பேருக்கு எழுதி வாங்க போகிறாங்க தெரியுமா? இல்லை இது ஃபைனான்ஸே தானே காசு கொடுத்தாரு, அது எப்படி சிந்தாமணி வாங்க முடியும்? ஆ அப்புறம் இந்த பத்திரம் எப்படி அவங்க வீட்டிலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன், இன்னும் உனக்கு அறிவே இல்லையா அப்படின்னு கத்துறாங்க ரோஹிணி. ஆமாம் இல்லை, அப்போ இந்த ரோஹிணி இந்த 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 சிந்தாமணி ஃப்ராடா அப்படின்னு சொல்ல, இப்போ தான் உனக்கு தெரியுதா அப்படின்னா அந்த சிந்தாமணி சரியான ஏமாத்துக்காரியா அப்படின்னு சொல்ல, அதைத்தானே சொல்கிறேன் மனோஜ் அப்படிங்கிறாங்க. அப்படி பார்க்குறாரு. நீயே ஒரு ஏமாத்துக்காரி தான் அப்படிங்கிற மாதிரி பார்க்க, என்ன மனோஜ் நீயே ஒரு ஏமாத்துக்காரி என்ன சொல்கிறதானே? ஐயோ கரெக்டாக கண்டுபிடிக்கிறாளே, இங்கே பாரு நீ என்ன சொன்னாலும் சொல்லிக்கோ, நான் ஏமாத்துற ஒரே ஒரு விஷயம் நீ எனக்கு கிடைக்கணுங்கிறக்காக மட்டும்தான். கிடைச்சிட்டா நான் யாரையும் ஏமாற்ற போகிறதில்ல, பொய் சொல்ல போகிறதில்ல, நான் எந்த தப்பும் பண்ண போகிறதில்ல, ப்ளீஸ் மனோஜ் என்னை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சட்டப்பட்டன் அப்படியே சொல்லட்டுறாங்க. அப்படியே அப்படியே ஒரு மாதிரி ஆகுறாரு. கையெடு கையெடு அப்படிங்கிறாங்க. இந்த பத்திரத்தை கொடுத்துறேன். ஆ எப்படி கொடுக்க முடியும், என்னதான் வேணான்னு விரட்டிட்டீங்களே, ஐயோ எனக்கு நீ பாதி நல்லது சொல்லிட்டு பாதியை கெடுதல் பண்ணுறியே அப்படிங்கிறாரு. இங்கே பாருங்க, கொஞ்ச நாள் அவளுக்கு க பத்திரம் இல்லைன்னு தெரிஞ்சு போயிடும், அப்புறம் வீட்டுக்கு வந்து அலப்புவா, அப்போ என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுறது, நான் சொல்கிறத முழுசா கேளு என்ன அப்படிங்கிறாரு. பத்திரத்தையும் நான் மீட்டு உன்கிட்ட கொடுத்துட்றேன், நான் அந்த வீட்டுக்கு வரணும், அதுதான் கண்டிஷன். அது எப்படி அம்மா திட்டுமே, அம்மா திட்டும்னா நீங்கள் எல்லாரும் ரோட்டில் நிற்கணும், பணம் பணம் கடன்லாம் கொடுக்கணுமே, கடனையும் நான் அடைப்பேன், நான் உனக்கு எல்லாமா இருப்பேன், வீடும் உனக்கு கிடைக்கும், நானும் உனக்கு பொண்டாட்டியும் கிடைக்கும், நைட்லாம் நீ ஒத்தையாக தூங்கியிருப்பியே, நிம்மதியாக தூங்க முடிஞ்சா என்ன? கனவுல வந்தனா இல்லையா? ஆமாம் ஆமாம் நீ கனவுல வந்த, என்னால் ஒத்தையா தூங்க முடியலதான் அப்படின்னு மனோஜ் சொல்ல, இப்போ புரியுதா உனக்கு பல லட்சங்கள் நான் ஏற்பாடு பண்ணி கொடுப்பேன், இந்த பத்திரமும் கொடுப்பேன், என்ன ஒன்று வீட்டுக்குள்ள நான் வந்தால் வீட்டில் கொஞ்சம் திட்டுவாங்க அவ்வளோதான், மற்றபடி உங்கள் அம்மாவை லாக் பண்ணு, இந்த மாதிரி பத்திரத்தை கொடுத்துட்ட பத்திரம் வீட்டுக்கு வந்துருச்சுல அப்புறம் என்னன்ட்டு உங்கள் அம்மா ஏற்றுக்கிட்டா உங்கள் வீட்டில் எல்லாரும் ஏற்றுக்குவாங்க, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி நான் எங்கள் அம்மாட்ட பேசி பார்க்குறேன். ஆ பேசி பார்த்தாலும் சரி வராது, நானும் அந்த வீட்டுக்குள்ளே வரணும் அப்போ தான் சரி வரும், என்ன ரோஹிணி, சரி சரி நீ இதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட, நீ கிளம்பு, நான் பத்திரத்தை கொண்டு போய் சிந்தாமணிகிட்ட கொடுத்துட்றேன், அவங்க நாளைக்கே வந்து நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன்னு வைவேன், எனக்கு ஒரு இருபது லட்சம் கொடுக்கும், அதை வாங்கிட்டு நான் போய் எங்கேயோ நான் இருந்துக்கிறேன், அப்புறம் உங்கள் வீடும் கிடைக்காது, உன் கம்பெனியும் போயிடும், சோறும் போயிடும், நீ மறுபடியும் கோயிலில் போய் கிடக்கணும், இல்லை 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 பார்க்கில் போய் கிடக்கணும் அந்த சொட்டத்தில் என் கூட அப்படிங்கல சொல்லு. நான் ஆசையாக இருக்கிற இந்த பொண்டாட்டி வேணுமா, இல்லை அந்த ஒன்றுமே இல்லாமல் பார்க்கில் கிடப்பிய அது உன்னோட பழைய வாழ்க்கை வேணுமா, நினச்சிப்பார் அப்படிங்கிற நினச்சி பார்க்குறாங்க. ஐயோ அதெல்லாம் வேணாம், எனக்கு நீ தான் வேணும், உன் பணம் தான் வேணும், வீடு தான் வேணும், இப்போ புரியுதுல அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோஹிணி எங்கள் அம்மா ஏற்றுக்குமா, இங்கே பாரு இந்த எங்கள் அம்மா அம்மாவையும் ஆத்தாவையும் அப்படிங்கிறத விடு அப்படிங்கிறாங்க. சரி ரோஹிணி எனக்கும் தைரியம் வந்துருச்சு அப்படிங்கிற இதை குடி மனோஜ் அப்படின்னு கொடுக்க வாங்கி முடக்கு முடக்குன்னு குடிக்கிறாரு. Thanks Rohini, எனக்கு நல்ல நேரத்தில் எனக்கு நீ உதவி பண்ணிட்ட, அதான் ரோஹிணி உனக்கு நான் மட்டும்தான் இருப்பேன் ரோஹி மனோஜ், நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, சும்மா உங்கள் அம்மா உங்கள் அம்மான்னு அலையாத. கரெக்ட் ரோஹிணி, இப்போ நான் என்ன பண்ணுறது? என்ன பண்ணுறதா, அடுத்து போ வீட்டுக்கு போயிட்டு உங்கள் அம்மாட்ட பேசு, இப்போ இந்த மாதிரி சிந்தாமணி என்னை கூப்பிட்டு வச்சு கேட்டாங்க, பணத்தை புறத்தை வையின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லு. ஆ சொல்லாமல் எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்ல, ஆமாம்ல கவலைப்படாத, இன்னும் ஒரு வாரத்தில் கேட்டுருவாங்க அந்த ஃபைனான்சியர் பணம் பூரா கொடுன்ட்டு, அதுக்கப்புறம் நான் வந்து என்ட்ரி கொடுக்குறேன், thanks Rohini அப்படின்னு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு. அம்பிடுத்தாங்க. அது ஒரு தனி ரூமா, ரெண்டு பேரும் உல்லாசம்தான் அனுபவிக்கிறாங்க, சந்தோஷப்படுறாங்க. ரோஹிணி நீ எல்லா விதத்துலையும் எனக்கு சந்தோஷம் கொடுத்துட்ட அப்படின்னு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு. என்றைக்குமே நான் உன்னை கைவிட மாட்டேன் மனோஜ், என்னை புரிஞ்சுக்கோ, ம் எனக்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிளம்புறாரு. போனவர் திரும்பி வந்து I love you Rohini அப்படின்னு கட்டி பிடிக்கிறேன். வீணா போனவன் வெக்கம் இல்லாதவன். அடுத்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஒரு பத்து நாள் போகுதுங்க. ஆனாலும் அதுக்கு இடையில மனோஜ்கிட்ட பே மனோஜ் வந்து விஜயாட்ட பேசுறாரு. ஏம்மா அந்த பத்திரத்தை வச்சுட்டு வீடு வேணும் அப்படின்ட்டானா என்னம்மா பண்றது, ஏன்டா அப்படிலாம் பண்ற, அதெல்லாம் நீ காசை கட்டி திருப்பிடுவடா. எவ்வளோ அழுக அழுக பேச்சு பாவம். ஆனால் எல்லாத்தையும் விட என்னென்னமோ உலகம் முக்கியம்னு போயிட்டு இருக்குங்க. இல்லைம்மா அந்த ரோஹிணி பணம் கொடுத்தான்னா வீட்டை மீட்டுடலாம்லம்மா, அவ நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டுக்கலாமா, ஏய் அரைஞ்சு விடுவேன், எதுக்குடா அப்படிலாம் பேசுற, கனவுல கூட இப்படி பேசக்கூடாது அப்படின்றாங்க. ஆனால் கரெக்டாக வீட்டில் யாரு அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. வந்து பைனான்சியரை பார்த்தோன்னா தூக்கி வாரி போடுது. என்ன அப்படிங்கிறாங்க. என்னம்மா வட்டியும் கொடுக்கல ஒன்றும் கொடுக்கல, ஆ என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ஐயோ வட்டியில கடன் தானே நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு மனோஜ் விஜய் எல்லாம் சொல்ல, ஆனால் மனோஜ் மட்டும் ஆடாமல் அசையாம நிற்கிறாரு. அதை முத்து கவனிக்கிறாங்க. என்ன இவன் மட்டும் ஒன்றும் கண்டுக்காம இருக்கான், இவ்வளோ பிரச்சனைக்கு ஐயோ ஆத்தா அப்பா அப்படின்னு கத்தணுமே அப்படின்னு முத்து நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நீங்கள் பணம் தரல எதுவும் தரல, இன்னும் ஒரு நாள் டயம், அதுக்குள்ளே பணத்தை கொடுத்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் நீங்கள் கொடுக்கலன்னா அந்த வீடை சப்தி பண்ணிட்டு போயிடுவோம் அப்படிங்கிறாங்க. யோ எப்படி நீ பண்ண முடியும், ஆ எதை வச்சு பண்ண முடியும், காசு தானே வாங்கியிருக்க, தருவோம் போ அப்படிங்கிறாங்க. என்னது எதை வச்சா, பத்திரத்தை வச்சுட்டு வாங்கியிருக்கீங்க, என்னது பத்திரமா, ஆமா அப்படின்னு பத்திரத்தை காமிக்கிறாங்க. விஜயாவை பார்க்குறாரு அண்ணாமலை, என்ன மன்னிச்சிருங்க நாங்கள் தாங்க கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ காசு வாங்கியிருக்க அப்படிங்கல, அது முப்பது நாற்பது லட்சம்.
அடி பாவி, அப்போ எல்லாமே மனோஜுக்கே தார வாத்துட்டியாடி, இல்லைங்க என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அழுகுறாங்க. நாளைக்கு மட்டும்தான் டைம், இல்லைன்னா நாங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவோம் அப்படி இப்படிங்கிறாங்க. கரெக்டாக என்ன பண்ணுறாங்க, மறுநாளைக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன வீடை காலி பண்ணுறீங்களா இல்லை பணத்தை கொடுக்குறீங்களா அப்படிங்கிற ஃபைனான்சியரு. சிந்தாமணி கூப்பிட்றாங்க. என்ன சிந்தாமணி இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு கேட்கலான்னு பார்த்தா சிந்தாமணியோட ஃபோனு not reachable. ஐயோ இப்போ நம்ம யார்கிட்ட கேட்குறது, வீட்டுக்கு போய் பார்த்தா வீடும் பூட்டி கிடக்கு, அவங்க வந்து வெளியூர் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுவும் வெளிநாட்டுக்கு போயிடறான்னு சொல்லிடுறாங்களா. அதனால ஒன்றும் பண்ண முடியல. ரோஹிணி சிரிக்குது, என்ன நீங்கள் சிரிங்கடி சீரழிங்க, நான் அந்த வீட்டுக்குள்ள வந்தே தீருவேன் அப்படின்னு பயங்கரமாக சிரிக்குது. அடுத்து மறுநாள் சீல் வைக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் ரோஹிணி வருதுங்க. ரோஹிணியை பார்த்தோன்னே எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. மனோஜ் வா ரோஹிணி வா அப்படின்னு கூப்பிட, டேய் என்னடா அவளை போய் கூப்பிட்ற, இல்லை ஏதாவது உதவி பண்ணுவாள்ல, பணம் கொடுப்பாள்ல, என்னடா அவ கொடுக்குறா பணம், அவ கொடுத்து ஒன்றும் தேவையில்லடா, நம்ம வீட்டை மீட்க வேணாம், அப்புறம் வீடே போயிருமே அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை பார்க்குறாரு, என் கையெழுத்து இல்லாமல் எப்படா வீடு உனக்கு வரும், என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் தான்ப்பா தெரியாமல் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் ஏய் என்னடா அப்படி பண்ணி வச்சிருக்கேன்னு அடிக்க போகிறாங்க. அப்பா நான் எவ்வளோ நல்லது பண்ணிக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கீழே வா ரோஹிணி அப்படின்னு கையை ரெண்டி அப்படியே உள்ளுக்க விட்டுக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க, என்னடா அது அப்படியே ரோஹிணி கெத்தா அப்படியே வருதுங்க உள்ளுக்குள்ளே. அப்படியே பத்திரத்தை ஆட்டிக்கிட்டு அவங்க ஃபைனான்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க. என்னம்மா நீ என்ன என்ட்ரி கொடுக்குற, உங்களுக்கு என்ன, என் வீட்டுக்குள்ள நான் வர்றேன் அப்படிங்கிறாங்க. அது சரி, நீங்கள் எதை வச்சு இந்த வீடு எங்களுக்குன்னு சீல் பண்ண போறேன்னு சொல்கிறீங்க, ம் இந்த பத்திரத்தை வச்சு தான். எந்த பத்திரம் அதை காமிங்க அப்படின்னு பார்த்தா அது வேற ஏதோ சும்மா டுபாக்கூரு. என்னது இது இருக்குது அப்படின்னு பா நல்லா பார்க்குறாரு. நீ அந்த ஃபைல் ஃபுல்லாக தேடினாலும் பத்திரம் கிடைக்காது அப்படிங்கிறாங்க. ஏ என்ன ஏமாத்திட்டீங்களா அப்படி இப்படின்னு கத்துறாரு. நாங்கள் என்ன ஏமாத்தினோம்? டேய் மனோஜ் நீ ஒரிஜினல் பத்திரம் கொடுக்கலையா அப்படிங்கல மனோஜ் பார்க்குறாங்க. நான் ஒரிஜினல் தான் கொடுத்தேன், நீ சும்மா டூப்ளிகேட்டை வச்சுட்டா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மரியாதையாக ஓடிடுங்க அப்படிங்கிறாங்க. ஃபைனான்சியர் பார்க்குறாரு, ஐயோ என்னது டூப்ளிகேட் பத்திரத்தை கொடுத்து இந்த வீட்டை நம்ம எப்படி வாங்க முடியும், இந்த சிந்தாமணி என்னதான் பண்ணி வச்சா அப்படின்னு சிந்தாமணி தேடிட்டு போயிடுறாங்க அங்கேருந்து கிளம்பி. அதுக்கப்புறம் வந்து வச்சுக்கிறோம் அப்படின்னு போகிறாங்களா. அப்புறம் பார்க்குறாங்க பத்திரம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு ரோஹிணி காமிக்குது. அண்ணாமலேருந்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னது எப்படி இந்த வீட்டு பத்திரம் உங்ககிட்ட வந்துச்சு அப்படின்னு கேட்க, எல்லாம் சிந்தாமணி கிட்ட இருந்து தான் நான் எடுத்தேன் அப்படின்ட்டு, என்ன ஆண்டி இப்படியா நீங்கள் சிந்தாமணி நம்பி ஏமாறுவீங்க அப்படின்னு நடந்ததெல்லாம் சொல்ல அந்த ஃபோனையும் போட்டு காமிக்கிறாங்க. அண்ணாமலை விஜயா போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாரு. அதுக்கப்புறம் மனோஜையும் சாத்துறாங்க. அப்பா அதான் பத்திரம் வந்துருச்சுலப்பா, ஆ எப்படி வந்துச்சு? ஆண்டி அங்கிள் நான் தானே கொண்டாந்தேன், இது நம்ம வீட்டு சொத்து, நான் விட்டுருவேனா என்ன? என்னதான் சிந்தாமணி எனக்கு உதவி பண்ணாலும் நம்ம வீட்டு பத்திரத்தை நான் உங்ககிட்ட போக விடலைல, கட்டி காப்பாத்திட்டேன்ல, அதனால என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், நான் இந்த வீட்டு மருமக, இந்த வீட்டை நான் மிஸ் பண்ண விட மாட்டேன். மனோஜ் நீனா சொல்லு மனோஜ். ஆமாம்மா அவ பாவமா இருந்துச்சுமா, நமக்காக இப்போ பாத்தியா, இல்லைன்னா நடுத்தருக்கு போயிருப்போம்ல அப்படி இப்படிங்கிறாங்க. என்னை புரிஞ்சுக்கங்க ஏத்துக்கங்க அப்படிங்கல. நான் புரிஞ்சுக்கிட்டேன் ரோஹிணி, நீ எனக்கு வேணும் அப்படின்னு ஒரு போடு போட அப்படியே வாயை பொளந்துட்டு விஜயா பாக்குது. டே என்னடா என்னடா என்னடான்னா அவ சும்மா ஒன்றும் வரல, நாற்பது லட்சத்திட்ட கொடுத்து நம்மளை கூட்டியாந்துருக்கிறா, இந்த வீட்டோட நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிறோம், இல்லைன்னா வெளில போயிருப்போம் ஆ இவன்னு கத்துறாரு. முத்து மீனா பாக்குறாங்க.
ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு. சரிடா ஓ முடிவு, நாங்கள் அது ஒன்றும் செய்யலை அப்படிங்கல. என்ன முத்து, என்ன ரோகிணி, நான் இந்த வீட்டுக்குள்ளே வரவே மாட்டேன்னு நினச்சிட்டு இருந்தீங்களா? வந்தது பக்கு பக்குங்குதா, இன்னமே தாண்டி இருக்கு. இப்போ இந்த பத்திரம் என் பேருக்கு மாறிடுச்சு, இங்கே பார் எல்லாத்தையும் மாற்றியாச்சு அப்படின்னு காமிக்குது. அப்படியே ஆடி போகுது. அதே எப்படி நாங்கள் எல்லாரும் கையெழுத்து போடாமல் உனக்கு மாறாதே, நான் கண்டிப்பாக அதையும் வாங்குவேன் அப்படின்ட்டு வா மனோஜ் அப்படின்னு போகிறாங்க. அப்படியே மனோஜும் பொட்டிப்பாமா அடங்கி போகிறான். விஜயா தலையில் அப்படியே இறந்தே இறக்குன மாதிரி அப்படியே உட்காருது. முத்து மீனா பக்கத்தில் வராங்க. அண்ணாமலை வராரு. தூக்கி வச்ச ஆடு நீ உன் புள்ள போயிட்டான் பாத்தியா, நீ இல்லை அப்படின்னுட்டு அப்படிங்கல. என்னங்க என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் இப்படி ஆவன் நினைக்கவே இல்லை அப்படிங்கிறாங்களா. முத்து மீனா பார்க்குறாங்க. அப்படி பார்த்தோன்னே என்ன பார்க்குற, இவங்க தான் என்னைக்கு உனக்கு, நாளைக்கு கண்டிப்பாக அவ கூட்டிகிட்டு போயிடுவா மனோஜை, நம்ம எல்லாரும் தெருவில் தான் நிற்க போகிறோம் அப்படிங்கல. நான் எப்படி விடுவேன், எப்படி முடியும், அந்த கையெழுத்து நீங்கள் போடலைன்னு நான் கோர்ட்டில் கோடு கொடுப்பேன், கேஸை கொடுப்பேன். ஏய் முத்து மீனா, நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் தான்டா இனிமேல் கேஸை போடணும். அவகிட்டேருந்து மீட்டது மாதிரி இப்போ இவகிட்டேருந்து மீட்கணும். எங்கள் கையெழுத்து இல்லாமல் எப்படி அவ பேருக்கு மாறணும், கம்ப்ளைண்ட் போடணும், வாடா வக்கீலை தேடி அப்படின்னு சொல்ல, அப்பாடா அப்படின்னு முத்துக்கு சந்தோஷம். நம்ம அம்மா நம்ம தான் முக்கியம்னு சொல்லிடுச்சேன்னு. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.